டாடி, நீங்க என்ன சொல்றீங்க? அதிர்ந்து போய் கேட்டான் சந்திரன். இதயம் அதிவிரைவு வண்டியை போல ஓட்டம் எடுத்தது. வேர்வை மழையில் நனைத்து போனான். உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கு போக போறோம்னு சொல்றேன். டாடி, ஜோக் அடிக்கிறீங்களா? என் ஃப்ரெண்டோட மணி விழாக்கு போக போறோம்னு சொல்லிட்டு இப்போ திடுதிப்புன்னு உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கு போறோம்னா என்ன அர்த்தம்? மூக்கு நுனி சிவக்க கத்தினான். My dear son, please cool down. இது வரைக்கும் உனக்காக நான் ஒரு டஜன் பொண்ணுங்களை பார்த்துட்டேன். படிப்பிற்கும் குறைவில்லை. என்ன காரணமோ தெரியல, எந்த பொண்ணோட போட்டோவை காட்டினாலும் பிடிக்கலன்னு உதட்ட சுழிச்சிடுற. சலிச்சு போயிருச்சு. இனி உன்கிட்ட கெஞ்சி பிரயோஜனம் இல்லைன்னு தான் இந்த அதிரடி முடிவுக்கு வந்தேன். டாடி. சந்திரனின் உதடுகள் வறண்டு போனது. பொண்ணு நிக்கிலா தேவதை கணக்குல இருப்பான். உனக்கு எல்லா விதத்திலும் ரொம்ப பொருத்தமான ஜோடி நிக்கிலா தான். நானும் உன்னோட அம்மாவும் ஏற்கனவே ஒரு கல்யாண வீட்டுல நிக்கிலாவை பார்த்தாச்சு. எங்க மனசுக்கு ரொம்பவும் பிடிச்சு போனதாலதான் உடனே ஓகே சொன்னோம். இதெல்லாம் என்கிட்ட எதுக்காக முன்கூட்டியே சொல்லல? முன்கூட்டியே சொல்லியிருந்தா நீ மறுப்ப, ஓடி ஒளிஞ்சிருவ. சோ கடைசி நேரத்துல சொல்லிக்கலாம்னு இருந்தேன். எனக்கு இந்த ஐடியாவை சொன்னதே உன்னோட அம்மா தான். இனி இத பத்தி எது கேட்கணும்னாலும் உன் அம்மா கிட்ட கேளு. சந்திரன். சந்திரன் ஆத்திரமாய் பாக்கியம் பக்கம் திரும்பினான். அம்மா, இதெல்லாம் உன்னோட வேலையா? பாக்கியம் தலையை குனிந்து கொண்டாள். டாடி, நான் இது சம்மதிக்க மாட்டேன். இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை. என் கூட ஆயுள் முழுக்க வாழ போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியவ நான். நீங்களாவே ஒரு பொண்ணை பார்த்துட்டு இவதான் உன்னை கட்டிக்க போறவன்னு சொன்ன என்ன அர்த்தம்? நான் உங்க மகன்தான், உங்களோட பாசத்துக்கு கட்டுப்பட்டவன் தான். அதுக்காக எல்லாத்தையும் என்னால ஏத்துக்க முடியாது. சந்திரன், அந்த பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காடா. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். பாக்கியம் கனிவாய் மகனை பார்த்தாள். அவனது கோபத்தை தணிக்க முயன்றாள். மகாலட்சுமி மாதிரி இருந்தா கூட்டு வந்து பூஜை அறையில உட்கார வச்சு சாம்பிராணி போடு, என்னை விட்டுருமா? சந்திரன் கைகளை குவித்தான். சந்திரன், இது என்னோட கௌரவ பிரச்சனை. நிகிலாவோட daddy Thirumurthy number one business man. Nikhila தான் என் வீட்டுக்கு வரப்போறான்னு நான் மருமகளா வாக்கே கொடுத்துட்டேன். நிச்சயதார்த்தத்தை கிராண்டா பண்ணணும்னு அடம் பிடிச்சவர்கிட்ட என் பையனுக்கு ஆர்ப்பாட்டம்லாம் அறவே பிடிக்காது. நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம், சிம்பிளா கல்யாணத்தை வேணா ரொம்ப கிராண்டா பண்ணிடுவோம். சமாதானப்படுத்துறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீ இப்போ நிகிலாவை வேணான்னு சொல்றது தெரிஞ்சதுன்னா கொதிச்சு போயிடுவார். பிடிவாதத்துக்கு ஒரு எல்லை இருக்கு. என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நான் மானத்தையும் மரியாதையும் தான் பெருசா நினைக்கிறவன்னு. தேவராஜனின் குரல் உயர்ந்தது. கண்கள் சிவப்பேறி கொண்டது. நரம்புகள் புடைத்து.
விக்கித்து போய் நின்றான் சந்திரன். கண்ணுக்குள் காயத்ரி வந்து போனாள். தலையை ஆட்டி ஜிமிக்கிகள் ஊஞ்சலாட நளினமாய் சிரித்தாள். காயத்ரியை மறக்க முடியுமா? காயத்ரியை இழக்க முடியுமா? எல்லாவற்றையும் சொல்லிவிடலாமா? டாடி ஏற்கனவே எக்கச்சக்க கோபத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் காதல் விஷயத்தை போட்டு உடைத்தால் அவருடைய கோபம் பல மடங்கு கூடிவிடுமே. என்ன செய்யலாம்? மனதினுள் யோசை வரி வரியாய் ஓடியது. இப்போதைக்கு நிச்சயதார்த்த விழாவை நிறுத்துவதுதான் முக்கியம். காதல் விஷயத்தை பிறகு பார்த்து கொள்ளலாம். சந்திரன், என்னடா யோசனை? எப்படி தப்பிக்கலான்னு பாக்குறியா? விடமாட்டேன், போய் கார்ல உட்காரு. சந்திரனின் முதுகில் கையை வைத்து தள்ளினார். முடியாது டாடி. சந்திரன், வெரி சாரி, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. தன்னுடைய அறையை நோக்கி நடந்தான். நில்லுடா, அதட்டினார். எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு போ. நீங்க லட்சம் தடவை கேட்டாலும் என்னோட பதில் இதுதான். அந்த நிக்கிலாவுக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்து சொல்லுங்க. சந்திரனின் குரலில் இருந்த அழுத்தத்தை பார்த்து தேவராஜன் முகம் இருண்டு போனார். அப்பொழுது டெலிபோன் சினுங்கியது. பாக்கியம்தான் ரிசீவரை கையில் எடுத்தாள். ஹலோ என்றார் மெல்லிய குரலில். என்ன சம்பந்தியம்மா, நீங்க இன்னுமா வீட்டை விட்டு புறப்படல? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்திக்க வேணாமா? நாங்கெல்லாம் ஆவலா காத்திருக்கோம், சீக்கிரம் வந்து சேருங்க. மறுமுனையில் திருமூர்த்தி தான் பேசினார். பாக்கியத்திற்கு என்ன பதில் பேசுவது என்று புரியவில்லை. தர்ம சங்கடமாய் கணவனை பார்த்தாள். கண் ஜாடை காட்டி பக்கத்தில் அழைத்தாள். ரிசீவரை கையினால் பொத்தியபடி, சம்பந்தி பேசுறாரு, இன்னும் வீட்டை விட்டு புறப்படலையான்னு கேக்குறாரு, நீங்களே அவருக்கு ஒரு பதில சொல்லுங்க என்றபடி தேவராஜனின் கையில் ரிசீவரை கொடுத்தாள். தேவராஜன் உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டார். ஹலோ, நான் தேவராஜன் பேசுறேன். இதோ கிளம்பிட்டே இருக்கோம் சம்பந்தி, இன்னும் அரை மணி நேரத்துல உங்க வீட்டுல இருப்போம். நேரம் ஆக ஆக கவலையா இருந்துச்சு, அதான் போன் பண்ணினேன். ஓகே, சீக்கிரமா வந்து சேருங்க, வச்சிடுறேன். ரிசீவரை தொக்கொன்று கவிழ்த்து விட்டு சந்திரனை பார்த்தார். சந்திரன், என்ன தலைகுனிய வச்சிடாத பிளீஸ். ம், என்ன கம்பல் பண்ணாதீங்க டாடி, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம். இதுதான் உன் முடிவா? அப்போ என்னோட முடிவும் சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்க என்றபடியே கோட் பாக்கெட்டினுள் கையை விட்டு அதை கையில் எடுத்தார். அது சிறிய விஷ பாட்டில். இங்கே திருமூர்த்தியின் பங்களா களை கட்டி இருந்தது. நெருங்கிய நண்பர்களும் உறவினர்களும் மட்டுமே நிச்சயதார்த்த விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். முன்கூட்டியே வந்திருந்த வீடியோ கேமராக்கள் பங்களாவை அங்கல அங்கலமாய் விழுங்கி கொண்டிருந்தார்கள். அழகான இரண்டு வெல்வெட் இருக்கைகள் ஹாலில் போடப்பட்டிருந்தது.
சந்திரனுக்குரிய இருக்கை காலியாக இருக்க இன்னொரு இருக்கையில் நிகிலா அமர்ந்திருந்தாள். அவளை சுற்றிலும் தோழியர் பட்டாளம் ஆள் ஆளுக்கு சீண்டி கொண்டு இருந்தார்கள். நிக்கி, உன்னை பாக்குறப்போ எங்களுக்கு அந்த வானவில்லை தரையில இறங்கி வந்து சேலைய கட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்கா போல தோணுதடி. அட வெக்கத்தை பாரு, ஒருத்தி நிகிலாவின் கன்னத்தை கிள்ளினாள். நிக்கி, உன்னை கட்டிக்க போறவர்கிட்ட எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைப்பியா? பார்க்கலாம். என்னது பார்க்கலாமா? நாங்கெல்லாம் மனசு வச்சோம்னு வை, உன்னோட ஆளை உன்னையே ஓரம் கட்ட வச்சிடுவோம் என்றாள் இன்னொருத்தி. நிக்கி, நீயும் உன்னோட ஆளும் தேனிலவுக்கு எங்கடி போக போறீங்க? சுவிட்சர்லாந்தா சிம்லாவா? இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. முதல்ல கல்யாணம் முடியட்டும், பிறகு அதை பத்தி பேசலாம். கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு சும்மா இருங்களேடி. நிகிலா அழகாய் சினுங்கினாள். கன்னங்கள் ரோஜா பூவாய் சிவந்து போனது. தேனிலவு என்னதுமே நிக்கி ஆரம்பிச்சுட்டா பாருங்கடி காணா காண. ஏய் சும்மா இருங்கடி, நிகிலா கொஞ்சலாய் கெஞ்சினாள். அந்த இடமே சிரிப்பும் கேலியும் மல்லிகைப்பூ வாசனையுமாய் மாறி போயிருக்க திருமூர்த்தியின் செல்போன் சினுங்கியது. கையில் எடுத்தார். ஹலோ என்றார். Hello Thirumurthy sir, how are you? மறுமுனையில் கேலியாய் ஒரு ஆண் குரல். ஏய், who are you? Thirumurthy எரிச்சலாய் கேட்டார். என்ன திருமூர்த்தி சார், என்னோட குரலை உங்களுக்கு தெரியலையா? தெரியல. நிஜமா? இந்த பாரு, யாருன்னு சொல்லு, இல்லாட்டி வச்சிரு. வீட்டுல நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணாத. நல்ல காரியமா? அந்த நல்ல காரியம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? என்ன வேணாலும் பண்ணுவேன். மறுமுனை குரல் கர்வமாய் சிரிக்க, ஏய் நீ யாரு அத சொல்லு முதல்ல. முகம் வெளிறினார் திருமூர்த்தி. நான் நித்யகுமார். நீ நித்யகுமாரா? உனக்கு எனக்கும் இனி எந்த சம்பந்தம்? அததான் அப்பவே அறுத்து விட்டாச்சே, இப்ப எதுக்காக போன் பண்ற? சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மெல்லிய குரலில் பயமாய் பேசினார். கோபம் காணாமல் போய் முகம் முழுக்க கவலை படர்ந்தது. மறுமுனையில் இருந்த நித்யகுமார் சொன்னார், நிகிலாவுக்கும் ஆனந்தனுக்கும் நடந்த கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காக. திருமூர்த்திக்கு இதயம் அடைத்தது. சந்திரன் வீட்டில் தேவராஜன் தன் கோட் பாக்கெட்டினுள் கையை விட்டு அந்த சின்னஞ்சிறிய விஷப்பாட்டிலை வெளியே எடுத்தார். சந்திரனின் முகத்திற்கு நேர் எதிரே உயர்த்தி காட்டினார். சந்திரன் உப்பென்று வியர்த்தான். அணிந்திருந்த உடை வேர்வையில் நனைந்து போனது. சந்திரன், இது என்னன்னு சொல்ல பார்க்கலாம். விஷமாய் புன்னகைத்தார். விஷம். வெரி குட், கரெக்டா சொல்லிட்டியே. அருகில் நெருங்கி வந்து அவனுடைய முதுகில் தட்டினார். இத குடிச்சா என்ன ஆகும்னு தெரியுமா?
சந்திரன் பதறினான். சந்திரன், என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் பத்து மடங்குனா என்னோட கௌரவத்து மேல நான் வச்சிருக்கிற மதிப்பு நூறு மடங்கு. அதுல ஒரு மடங்கு கெட்டு போகிறத கூட என்னால தாங்கிக்க முடியாது. கவரிமான் ஜாதி மானம் போயிடுச்சுன்னா அப்புறம் உயிரோட இருக்கவே மாட்டேன். உனக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள நீ போய் போர்டிகோவுல நிறுத்தி கிடக்கிற கார்ல உட்காரணும். இன்னும் அரை மணி நேரத்துல நாம மூணு பேரும் திருமூர்த்தி வீட்டுல இருக்கணும். டாடி, இது ரொம்ப அநியாயம். எதுடா அநியாயம்? உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கிறனே அதுவா? இல்ல பிடிவாதம் பிடிக்கிற உன்னோட கழுத்துல நாலு அற விட்டு மனசு வராம என்ன நானே அழிச்சிக்க துடிக்கிறேனே அதுவா? தேவராஜன் கோபமாய் இறைய எல்லாவற்றையும் பாக்கியம் மௌனமாய் பார்த்தபடி நின்றிருந்தாள். அம்மா, என்னம்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற? டாடி கிட்ட எடுத்து சொல்லுமா. அவரோட கையில இருக்கிற விஷப்பாட்டுல பிடிங்கி எறிமா. பாக்கியத்தை பார்த்து படபடத்தான் சந்திரன். உங்க அம்மா அசைய மாட்டா. ஏன்னா எனக்கு இந்த யோசனை சொன்னதே உன்னோட அம்மா தான். அம்மா, நீயுமா என்ன புரிஞ்சிக்கல? இந்த பாருடா, நீ என்ன அம்மான்னு அழைக்கிறது நீடிக்கணும்னா உன்னோட டாடி சொல்றத கேளு. இல்லாட்டி உன்னோட டாடியோட சேர்த்து என்னையும் நீ தலைமுழுகிட வேண்டியதுதான். அம்மா. சந்திரன், நீ படிச்சவன் தானே? உனக்கு ஏண்டா எங்களோட தவிப்பு புரியல? நல்ல மனநிலையில தானே இருக்க? இல்ல புத்தி பிசகிடுச்சா? அந்த நிகிலாவுக்கு என்னடா குறைச்சல்? மூக்கு மூலியமா மகாலட்சுமி ஆட்டம் இருக்கிறா. அவளை வேணாம்னு சொல்ல உனக்கு எப்படிடா மனசு வந்தது? பாக்கியமும் தன் பங்குக்கு கத்தினாள். பாக்கியம் பேசுறதுக்கு இதுவா நேரம்? நாம இனி பேசி பிரயோஜனம் இல்ல, வா. இப்படி பாக்கியத்தை தன் பக்கமாய் அழைத்தார். டாடி, அம்மாவை எதுக்கு கூப்பிடுறீங்க? விஷத்தை நான் மட்டும் குடிக்கிற போறதில்ல, என்னோட சேர்த்து உன்னோட அம்மாவும் தான் குடிக்க போறான். உன்னை பெத்த பாவத்துக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல போய் சேர்ந்துடுறோம். பாக்கியத்தை கூட்டிக் கொண்டு எதிரே இருந்த அறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டார். டாடி, என்ன இது பைத்தியமாட்டம் பிஹேவ் பண்ணுறீங்க? கதவை முதல்ல திறங்க பிளீஸ். கதவை படபடவென தட்டினான். நிமிஷம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. பத்து நிமிஷம் முடியறதுக்குள்ள ஒரு நல்ல முடிவா எடு. இந்த தேவராஜன் சொன்னா சொன்னதுதான். கதவை தட்ட தட்ட கைதான் வலித்தது. அப்படியே தளர்வாய் சரிந்து அமர்ந்தான். கண்களுக்குள் காயத்ரி வந்து போனாள். காயத்ரி, காயத்ரி, நான் என்ன செய்வேன்? உன்னை எப்படி மறப்பேன்? உன்னை எப்படி இழப்பேன்? உன்னை மறந்து இன்னொரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டுவதை என்னால் கனவிலும் நினைக்க முடியாதே. குமுறி குமுறி அழவேண்டும் போல இருந்தது. காயத்ரியை ஏன் பார்த்தேன்? துரத்தி துரத்தி ஏன் காதலிச்சேன்? இன்னும் ஏழேழு ஜென்மங்களிலும் நீதான் என் மனைவி என்று வாக்குறுதிகளை ஏன் அள்ளி வீசினேன்? முழுதாய் மூன்று நிமிஷங்கள் கரைந்திருக்க சந்திரன் விசுக்கென எழுந்தார். என் இக்கட்டான நிலையை காயத்ரியிடமே சொல்லிவிடலாமா? முடிவை அவள் வசம் விட்டு விடலாமா? பளிச்சென்று அந்த எண்ணம் தோன்றியது. ரிசீவரை கையில் எடுத்து காயத்ரி வேலை பார்க்கும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் எண்களை அழுத்தினான். மறுமுனையில் மணியடித்து ரிசீவர் எடுக்கப்பட்டது. கூவினான். ஹலோ அருணா, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தானே? எஸ், என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே சேல்ஸ் கேலா ஒர்க் பண்ற காயத்ரியோட ஒரு நிமிஷம் பேசணும் ப்ளீஸ், வெரி அர்ஜென்ட். லைன்லே வெயிட் பண்றேன். காயத்ரியை கூப்பிட முடியுமா என்றான் கெஞ்சலாய். சாரி சார், எப்பவும் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போற காயத்ரி இன்னைக்கு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே பர்மிஷன் வாங்கிட்டு போயிட்டாங்களே என்றது மறுமுனை ஆண் குரல். சந்திரன் ஏமாற்றமும் கோபமுமாய் ரிசீவரை வீசி எறிந்தான். இப்பொழுது ஏழு நிமிடங்கள் கரைந்திருந்தது. இன்னும் மூன்று நிமிடங்களே மிச்சம் இருந்தது. காயத்ரி பிரீத்தியின் வீட்டில் இருந்தாள். பிரீத்தியை பெண் பார்க்க வருகிறார்கள் என்பதால் தேவதை போல் அலங்கரித்திருந்தாள். பிரீத்தியின் அம்மா கோமளம் மாப்பிள்ளை வீட்டாருக்கு டிஃபன் தயாரிப்பதில் ஈடுபட்டிருக்க, பிரீத்தியின் அப்பா விநாயகம் வாசலுக்கும் கூடத்துக்குமாய் நடந்து கொண்டிருந்தார். வரப்போகிற மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிரீத்திய பிடிச்சுக்க வேணுமே, வரதட்சணை அதிகமா கேட்க கூடாதே என்ற கவலையில் இதயம் துடிப்பு அதிகரித்தது. பிரீத்தி பிரீத்தியின் காதோரம் குனிந்து கிசுகிசுத்தாள் காயத்ரி. மாப்பிள்ளையோட பேர் என்ன? பரணி. பரணி பிரீத்தி ரொம்ப பொருத்தமா இருக்குடி. ஆமா, ஆள் எப்படி? போட்டோ ஏதாச்சும் பாத்தியா? பார்த்தேன். எப்படி இருக்காரு? ஆர்வமாய் கேட்டாள். சிவப்பா உயரமா இருக்கார். பிடிச்சிருக்கா? மிடில் கிளாஸ் ஃபேமிலியா பிறந்துட்டு ஸ்ரீகாந்த் மாதிரியோ சூர்யா மாதிரியோ மாப்பிள்ளை வேணும்னு அடம் பிடிக்க முடியுமா? காயத்ரி பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ வீட்டுல சொன்னா கழுத்தை நீட்ட வேண்டியது தானே. புலம்பாதே, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்றாள் காயத்ரி. அப்பொழுது பிரீத்தியின் வீட்டு வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. மாப்பிள்ளை பரணி, அவனுடைய அப்பா அம்மா மூவரும் கீழே இறங்கினார்கள். அவர்களை பார்த்ததும் கோமளமும் விநாயகமும் வாசலுக்கே ஓடி வரவேற்று கூடத்திற்கு கூட்டி வந்து இருக்கைகளில் அமர வைத்தார்கள். மூவரும் குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள் கோமளம். சுவிட்ச் போர்டில் பட்டனை அழுத்தி சீலிங் ஃபேனை அதிவேகத்தில் சுழல விட்டார் விநாயகம்.
தரகர் வரலையா என்றார் மாப்பிள்ளை பரணியின் அப்பாவிடம். தனியா சைக்கிள்ல வந்துடுறேன்னாரு, இப்போ வந்துடுவார். காவி பற்களை காட்டினார். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை கூட்டிட்டு வாங்க. பரணியின் அம்மா பரபரத்தாள். இதோ வர சொல்றேன். கோமளம் உள்ளே ஓடினாள். காப்பி குவளைகள் இருந்த ட்ரையை பிரீத்தியின் கையில் கொடுத்தாள். பிறகு காயத்ரியை பார்த்து சொன்னாள். காயத்ரி, பிரீத்திய அவங்க கிட்ட கூட்டிட்டு போயேன். பிரீத்தியின் கையை பிடித்து கொண்டு கூடத்திற்கு அழைத்து வந்தாள் காயத்ரி. பிரீத்தி வெக்கத்தில் தலை குனிந்திருந்தாள். தயங்கி தயங்கி நடந்தாள். விரல்கள் நடுங்க. காப்பி குவளையை எடுத்து மூவருக்கும் தந்தான். பரணி நிமிர்ந்தான். வைத்த கண் வாங்காமல் காயத்ரியையே பார்த்தான். பரணிக்கு காயத்ரியை தான் பிடித்திருந்தது. இனி என்ன நடக்குமோ பொறுத்திருந்து பாருங்கள். தொடர்ந்து பார்க்கணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வரும். நன்றி.